Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நாளைக்கு 5/5/2025 portalday. இந்த போர்ட்டல் டேயில் வந்து நீங்கள் எந்த ஒரு manifestation பண்ணுறீங்களோ அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்பீடாக வந்து நடக்கும். இந்த போர்ட்டல் டே அன்னைக்கு பிரபஞ்ச சக்தி வந்து அதிகமாக இருக்கும். அதுவும் ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறப்போ என்ன விஷயத்துக்காக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணீங்களோ அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல மடங்கு வேகத்தில் வந்து உங்களுக்கு எளிமையாக நடந்து முடிஞ்சிடும். இந்த கோல்டன் டேயை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். 5/5/2025 portalday. இது எந்த நேரத்தில் நீங்கள் செய்யணும் அப்படின்னா காலையில், அதாவது விடியற் காலையில் 5 மணிலேருந்து 5:08 மணிக்குள் நீங்கள் இதை செஞ்சு முடிக்கணும். 5 மணிலேருந்து அந்த 5:08 மணிக்குள்ளே ஏன் செஞ்சு முடிக்கணும்னு சொல்கிறதுன்னா, இந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் 5:05 அந்த டைமிங் வந்து வருது. நீங்கள் 5:05 அந்த பர்டிகுலர் டைமில் நீங்கள் பண்ணுறப்ப வந்து உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து மிஸ் ஆகும். அதாவது இந்த டைமில் நான் முடிக்கணுமே முடிக்கணுமே அப்படின்னு உங்கள் மைண்டில் தான் அது ஓடுமே தவிர நீங்கள் செய்யக்கூடிய மேனிஃபெஸ்டேஷனில் இருக்காது. அதுக்காக தான் 5 மணிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். 5:08க்குள்ளாடி நீங்கள் செஞ்சு முடிக்கணும். கண்டிப்பாக அந்த 5:05 அந்த டைம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதில் இந்த மெத்தடை நீங்கள் என்ன விஷயத்துக்கு வேணும்னாலும் பயன்படுத்தலாம். உங்களுக்கு வேலை வேணும், பணம் வேணும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் எனக்கு இருக்கணும், குழந்தை வேணும், நான் விரும்பக்கூடிய பர்சனை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், கணவன் மனைவிக்கு இடையில வந்து ஒற்றுமை இருக்கணும், பிரிந்த என் காதல் வந்து திரும்ப எங்கிட்ட வந்து சேரணும், கார் வாங்கணும், வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவையை வந்து இங்கே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவைகள் அதிகமாக இருக்கிறப்ப வந்து ஒரே டைமில் 2-3 உங்களால் செய்ய முடியாது. உங்களுக்கு எது மெயினாக தேவைப்படுதோ அந்த ஒரு விஷயத்துக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். இப்போ 2 நேரத்தில் manifestation பண்ணலாம். காலையில் 5:05 அந்த டைமில் நீங்கள் பண்ணலாம். ஈவினிங் 5 மணிலேருந்து அந்த 5:08 டைம்குள்ளாடி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். இப்போ காலையில் நீங்கள் செய்கிறப்போ ஒரு விஷுக்காக நீங்கள் பண்ணுங்கள், ஈவினிங் நீங்கள் செய்கிறப்போ இன்னொரு விஷுக்காக நீங்கள் பண்ணுங்கள். அப்படி ஒரு நாளில் வந்து 2 டைமில் வந்து 2 விஷுக்காக நீங்கள் பண்ணலாம். அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த இடத்துல உட்காந்தா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இருக்கக்கூடிய ரூமில் வந்து கேண்டில் அல்லது தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த வெளிச்சத்தில் உட்காந்துட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். இதில் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு சின்ன பீஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க, ப்ளைன் பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் உங்கள் பர்சனுடைய பேர், அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, லவ் எழுதிக்கோங்க. உங்களுக்கு அந்த பர்சன் கூட மேரேஜ் நடக்கணும் அப்படின்னா மேரேஜ்னு நீங்கள் எழுதிக்கோங்க. ரெட் கலர் பென் யூஸ் பண்ணி நீங்கள் எழுதணும். உங்களுக்கு வேலை வேணும் அப்படின்னா உங்களுடைய பேர் எழுதிட்டு என்ன வேலை வேணுமோ அந்த ஜாப் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. க்ரீன் கலர் பென் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பணம் தேவைன்னா எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அந்த அமௌண்ட் எழுதிக்கோங்க. இதுவும் க்ரீன் கலர் பென் யூஸ் பண்ணி நீங்கள் எழுதிக்கோங்க.
இப்போ உங்களுடைய நண்பர்களுக்காக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த பர்சனுடைய பேரை போட்டுட்டு நல்ல பாண்டிங் வேணும் அப்படின்னா குட் பாண்டிங் அப்படின்னு நீங்கள் எழுதிக்கோங்க. ப்ளூ கலர் பென் நீங்கள் யூஸ் பண்ணலாம். கார் வேணும், வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் க்ரீன் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ உங்களுக்கு குழந்தை வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பல் பூண்டு தேவைப்படும். கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய பல் பூண்டு பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த பல் பூண்டுடைய தோலை மட்டும் நீங்கள் ரிமூவ் பண்ணணும். நகம் எதுவுமே படக்கூடாது, பார்த்து நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பல் பூண்டுக்கு சென்டரில் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் எழுதி வச்சுருக்க பேப்பரை வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த மாதிரி இந்த பல் பூண்டுக்கு இடையில வச்சுட்டு ஒரு குண்டூசி வச்சுட்டு அந்த பேப்பருக்கு சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து குத்தி வச்சுக்கோங்க. இந்த பேப்பர் வந்து வெளியே வரக்கூடாது, அது கூடவே சேர்ந்து வந்து பின் பண்ணி இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து கையில் படாமல் நீங்கள் பின் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய இடது கையில் இந்த பொருளை வச்சுட்டு வலது கையை மேலே வச்சு மூடிட்டு நேரே உட்காந்துக்கோங்க. முதுகுதண்டு நேரே இருக்கணும். மெடிடேஷன் பண்ணுற மாதிரி உட்காந்துட்டு கண்களை மூடிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ, இப்போ அந்த பேப்பரில் என்ன விஷயம் எழுதியிருக்கீங்களோ அந்த விஷயம் வந்து உங்களுக்கு நடந்து முடிஞ்ச மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணணும். அந்த விஷயம் நடந்தால் நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்களோ, அடுத்து நீங்கள் என்ன செய்வீங்களோ அந்த விஷயத்தை வந்து நீங்கள் விஷுவல் பண்ணுங்கள். ரொம்ப ஹாப்பியான ஒரு மைண்ட் செட்டில் தான் நீங்கள் விஷுவல் பண்ணணும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். பாசிட்டிவான அந்த வைப்ரேஷனை நீங்கள் வெளிப்படுத்தணும். இதை பிரபஞ்சத்துக்கிட்ட நான் கொண்டு போய் சேர்த்துட்டேன் அப்படின்னு நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக உணர்வு பூர்வமாக அதை பிரபஞ்சத்துக்கிட்ட தெரிவிச்சுட்டு இப்போ இந்த பொருளை என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு சின்ன தேன் பாட்டில் எடுத்துக்கோங்க. அந்த தேன் பாட்டிலில் போட்டுட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க. இதை உங்கள் பூஜை ரூமில் வைக்கலாம், இல்லை சுத்தமான ஒரு செல்ஃபில் எங்கேயாவது ஓரமாக வச்சுருங்க. 21 நாள் அப்படியே இருக்கட்டும். 21 நாள் முடித்ததுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய பொருளை வந்து நீங்கள் குழி தோண்டி, அதாவது சுத்தமான இடத்துல குழி தோண்டி புதைச்சிருங்க. தேனை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஓடுற தண்ணியில் வந்து அப்படியே அந்த பாட்டிலை ஓப்பன் பண்ணி அந்த தண்ணியிலே விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை சுத்தமான ஒரு இடத்துல வந்து இந்த தேனை வந்து ஊற்றிடுங்க. அல்லது எறும்பு பூச்சி இருக்கக்கூடிய இடத்துல கூட இதை நீங்கள் ஊற்றிடலாம். இதில் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். காலையில் நான் வந்து ஒரு விஷயத்துக்காக வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன், ஈவினிங் ஒரு விஷயத்துக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன், ஒரே பாட்டில் நான் யூஸ் பண்ணலாமான்னு கேட்பீங்க. ஒரே பாட்டில் யூஸ் பண்ணக்கூடாது. தனித்தனியாக வந்து நீங்கள் சின்ன பாட்டிலில் வந்து தேன் எடுத்துக்கோங்க, சரியா? அந்த மாதிரி தான் நீங்கள் செய்யணும். ரொம்பவும் முக்கியமான ஒரு நாள் இது, தவறவே விடாதீங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.